அன்று பிரபாகரன் போதைப்பொருள் வியாபாரி என்று கூறிய முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று போதைப்பொருள் வியாபாரிக்கு துப்பாக்கி வழங்கியதாக டக்ளஸ் கைது. யார் உண்மையான போதைப்பொருள் வியாபாரி என்று கேள்வி எழுப்பும் சமூக ஆர்வலர்கள்.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பிரபாகரன் பிரபாகரன் வந்து போத வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எல்லாம் மறைக்கலாம். ஆனபடியே பொய்யான இதுகளை வந்து இங்க சபைக்கு விட வேண்டாம்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, தயவு செய்து என்னுடைய நேரத்தில் என்ன பேச விடுங்கள். நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குற கையாள் அல்ல. அல்ல அரசாங்கத்துக்கு நின்று நான் என்னுடைய பதவிகளுக்காகவோ அல்ல அரசாங்கத்திடம் இருந்து கால் கால் கழுவி பிழைப்பதற்காகவோ நான் வரவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் வடக்கிலே யாராவது போதை வஸ்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? அவர் போதை வஸ்துக்காக உட்கொண்டதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கஞ்சா என்கிற சொல் வடக்கு கிழக்கிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்திருக்கிறதா? இவ்வளவு படை இருக்கிற பொழுது, ராணுவம், போலீஸ், கடற்படை, விமானப்படை இருக்கிற பொழுது எவ்வாறு அங்கு இவ்வளவும் வந்து சேர்கிறது? ஆகவே ஒரு இனம் எவ்வாறு அழிக்கப்படுகிறது? அதை கொண்டு வந்தவர்களே இன்னொரு வகையாக சொல்லுகிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இதனை கேட்பதில்லை என்று. நாங்கள் எத்தனை தடவைகள் உங்களிடம் இந்த விடயங்களை முன்வைத்திருக்கிறோம், எத்தனை தடவைகள் இதே பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். நாங்கள் இந்த போதைக்கு எதிரானவர்கள், போதை வஸ்துக்கள் பாவனைக்கு எதிரானவர்கள். விடுதலை புலிகளுடைய ஆட்சியிலே அந்த மண் இருந்த பொழுது யாராவது ஒரு நபர் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாக இருந்தவர் என்ற சொல்லை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அல்லது ஒரு கஞ்சா என்கிற விடயம் வந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மூன்று நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த அரசாங்கத்தினுடைய துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட இபிடிபி அமைப்பினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு கைது செய்யப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். போதை உலகத்தினுடைய மன்னனாக இருக்கக்கூடிய மதுஸ் என்பவருக்கு இந்த கைது, இந்த இந்த சம்பவமானது, இந்த கைதின் மூலம் வெளிப்பட்டிருக்கிற சம்பவமானது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகின்றது. டக்ளஸ் சிவானந்தாவினுடைய ஆயுதம் எப்படி மகேந்திர மதுசிடம் சென்றது? இதை டக்ளஸ் சிவானந்தா அவரிடம் கொடுத்தாரா? அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த போதைப் பொருள் கும்பலுக்கு கும்பலை வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக டக்ளஸ் சிவானந்தா செயல்பட்டாரா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி எங்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. இந்த டக்ளஸ் சிவானந்தாவுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலும் மற்றும் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலும் இந்த டக்ளஸுக்கு எதிராகவும் இபிடிபிக்கு எதிராகவும் ஆட்கடத்தல் தொடர்பான பல்வேறுபட்ட முறைப்பாடுகள்.
மின்னல் வேகத்தில் பறந்த இளைஞன் தூணுடன் மோதி உரு தெரியாமல் நொறுங்கிய மோட்டார் சைக்கிள், இளைஞன் உயிரிழப்பு. வெண்ணப்புவ லுணுவில பகுதியில் அதிவேகத்தில் சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற பதினெட்டு வயது மாணவன் உயிரிழப்பு. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளும் தொலைபேசி கம்பமும் துண்டு துண்டாக உடைந்துள்ளது.
கிளிநொச்சியில் இந்திய இராணுவத்தினரால் அண்மையில் சீரமைக்கப்பட்ட பாலத்திற்குள் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழப்பு. பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதியில் இந்திய இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்ட பாலத்தின் கீழ் நபர் ஒருவர் தவறி விழுந்துள்ளார். மாடு மேய்ப்பதற்காக சென்ற நபர் ஒருவர் தவறி விழுந்து காணாமல் போன நிலையில் மக்களின் தீவிர தேடுதலின் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி மக்களை அச்சுறுத்தி வந்த பதினெட்டு அடி நீளமான முதலை உயிரிழப்பு. மகிழ்ச்சியில் மக்கள். மனிதர்களையும் விலங்குகளையும் தாக்கி நீண்ட நாட்களாக அட்டகாசம் காட்டிய ராட்சத முதலை மட்டக்களப்பு காத்தான்குடி வாவியில் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. குறித்த ராட்சத முதலையை பிடிப்பதற்கு மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்களம், காத்தான்குடி நகரசபை ஆகியன இணைந்து வாவியோரத்தில் கூடு ஒன்றை பொருத்தி முயற்சி செய்த போதிலும் அது தோல்வியடைந்த நிலையில் நேற்று காலை குறித்த முதலை இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. நாட்டில் ஒரே நாளில் பனிரெண்டாயிரம் ரூபாவால் அதிகரித்த தங்க பவுன். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு விழுந்த பேரிடி. கொழும்பு செட்டியார் தெருவின் நேற்றைய தங்க விற்பனை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூறு ரூபாயாக அதிகரித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக உயர்வடைந்துள்ளது. நாளுக்கு நாள் அதிகரித்த தங்கம் நேற்று மட்டும் பன்னிரெண்டாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையகத்தில் பல பகுதிகள் மக்கள் வாழ முடியாத இடங்களாக அறிவிப்பு. ஆய்வுப் பணிகளில் வெளிவரும் அதிர்ச்சி உண்மைகள். டிட்வா சூறாவளியை தொடர்ந்து நாடு முழுவதும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகள் மண்சரிவு அபாய பகுதிகளாக பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் முன்னூற்றி அறுபத்தி மூன்று பகுதிகள் மண்சரிவு ஏற்படும் பகுதிகளாக பதிவாகியுள்ளது. கையில் வைத்திருந்த தகட்டிலான அளவு நாடா மின் இணைப்பில் பட்டதால் மின்சாரம் தாக்கி ஏழு வயது சிறுமி உயிரிழப்பு. மாத்தறை வரல பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவரை இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவராவார். சிறுமி வைத்திருந்த அளவிடும் நாடா தனது வீட்டோடு இணைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியின் இரண்டு கம்பிகளில் தவறுதலாகப்பட்டதால் மின்சாரம் தாக்கியுள்ளது. உடனடியாக மாணவி மொரவாக்கவில் உள்ள கொஸ்னில் கொட அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் உயிரிழந்துள்ளார். ஏனையின் வீதியில் தலைகீழாக கவிழ்ந்தது கார். அதிவேக பயணத்தால் நடந்த விபரீதம். முல்லைத்தீவு திருமுருகண்டி பிள்ளையார் ஆலயம் அமைந்துள்ள பகுதிக்கு அண்மையில் அதிவேகமாக பயணித்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த கழிவுநீர் கால்வாய்க்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது காரில் பயணித்தோர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கைது. போதைப் பொருட்களும் மீட்பு. நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உட்பட நால்வர் யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடனும் இரண்டு பேர் போதை மாத்திரைகளுடனும் ஒருவர் மாவா போதைப் பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யானைக்குட்டியை மோதி தள்ளிய வேன் சம்பவ இடத்தில் உயிரிழந்த யானைக்குட்டி. ஆக்ரோஷமடைந்த பெரிய யானைகள் வேனை தாக்கியதில் பலர் காயம். கிண்ணியாவில் சம்பவம். கிண்ணியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேன் ஒன்று மோதியதில் யானைக்குட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. இதனால் ஆக்ரோஷமடைந்த பெரிய யானைகள் வேனை தாக்கியதில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதுடன் மேலும் சிலர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இரவு ஒரு மணியளவில் கிண்ணியாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த குறித்த வேன் ஹபரண கல்லோயா வீதியில் திடீரென குறுக்கே வந்த யானைக்குட்டியொன்றுடன் மோதியதில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்கள் நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் மூன்றாம் திகதி குறித்த விகாரைக்கு எதிராக போராடுவதற்கு அணிதிரளுமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஆகவே மக்கள் இந்த இந்த என்பிபி அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு என்பிபி அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒரு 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 சமூக ஒழுக்கமற்ற ஒரு ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவெறி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த ரா இந்த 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 இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே என்பிபி அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவருக்கு அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டை தான் என்பிபி அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவர் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த என்பிபியினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ எந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த என்பிபியினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்.